நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு ரேர் காயினில் இருக்கக்கூடிய ஒரு எரரும் ஒரு சாதாரண நார்மல் காயினில் இருக்கக்கூடிய எரரை பற்றியும் பார்க்க போகிறோம். சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் அஞ்சு ரூபாய் நாணயம், பித்தளை நிக்கல் பிராஸில் அடிக்க அடிக்கப்பட்ட அஞ்சு ரூபாய் நாணயம் பற்றி பார்ப்போம். இந்த நாணயத்தில் நாம் பல வகையான எரர்களை பார்க்க பார்த்துருக்குறோம். பல வருஷங்களில் பார்த்துருக்கோம். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அப்படின்னு பார்த்துருக்கோம். இதில் வந்து பதினாறு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்த இந்த நாணயங்கள் அடிக்கப்பட்ட வருஷங்கள் சீரீஸ்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அடிக்கப்பட்டது. நிக்கல் பிராஸு ஆறு கிராம் எடை உள்ளது. வட்டம் வட்ட வடிவமானது. இது வந்து நாலு மினிட்டுகளில் அடிச்சிருக்காங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு நாலு மினிட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாலு மினிட்டுகளில் வந்து நொய்டா வந்து கொஞ்சம் ஸ்கேரில் வரும். நாம் இந்த நாணயத்தில் பார்க்க போகிறது டினாமினேஷன் எரருங்க. நல்லா பாருங்களேன். மு முந்தைய நாணயங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா நடுவில் அந்த நம்பர் மட்டும்தான் இருக்காது. இப்போ அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பூக்கள், அந்த நம்பர்களும் கூட லேசாக அழிஞ்சிருக்குதுங்க. அதெல்லாம் கல்கத்தா மின்ட்டில் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாம் வந்து கல்கத்தா மின்ட்டில் பார்த்தோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஹைதராபாத் மின்ட்டில் இருக்குது. அது எல்லாத்தையும் விட இது கொஞ்சம் ரேரான எரர் தாங்க. சரிங்களா? இதனுடைய விலையை அப்புறமா பார்ப்போம். நம்ம ஒரு ரேர்ஸ் காயினில் இருக்கக்கூடிய எரர் என்னங்கிறத இப்போ பார்த்துருவோம். சரிங்களா? வாங்க நாம் அதை பார்க்க போவோம். நாம் பார்த்துட்ருக்கிற இந்த நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அடித்தது. ஒரே மினிட்டில் தான் அடிச்சிருப்பாங்க. ஹைதராபாத் சாரி கல்கத்தா மின்ட்டில் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. இதை பாருங்கள், மும்பை மின்ட்டோட அடையாளம் இங்கே இருக்குது பாருங்கள். டைமண்ட் மின்ட்டு, டைமண்ட் இருக்குது. அதுவும் தவிர இந்த இந்த நாணயத்தினுடைய வரலாறை பார்த்தோம்னா இது ஃபஸ்ட் சீரீஸ், செகண்ட் சீரீஸ்னு வந்திருக்குதுங்க. ஃபஸ்ட்டு சீரீஸ் அடித்தது வந்து அடித்த காலகட்டங்கள்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த மாதிரியான காயின்கள்லாம் வந்திருக்குது. அஞ்சு பைசா காயின்கள் அடித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்தே அடிச்சிருக்காங்க. நமக்கு அதை பற்றின விவரமெல்லாம் வேண்டாம். இந்த வகை நாணயங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அடிக்கப்பட்ட இந்த நாணயத்தோட முதல் வகை எதுலேயும் ரேர் இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் மட்டும் ஸ்கேர் இருக்குது. யூஎன்சி கண்டிஷனில் பார்த்திங்கன்னா அது ஆயிரம் ரூபாய்க்கு போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் நானூறுரூவாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷனில் நூறுரூவாய்க்கு போகுங்க. இப்போ நம்ம கையில் பார்த்துட்ருக்கிற பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுங்கிற நாணயம் ரெண்டாவது இஷ்யூவில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரே ஒரு மின்ட்டு தான், அதாவது கல்கத்தா மின்ட்டில் மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இந்த நாணயத்தில் வந்து ரெண்டு வகையான எரர் இருக்குதுங்க. ஒன்று வந்து மின்ட்டு, கல்கத்தாவில் மட்டுமே அடிக்கப்பட்ட இந்த நாணயம் பாம்பே மின்ட்டை கொண்டு இருக்குது, சரிங்களா? அது ஒரு எரரா? இப்போ அந்த நாணயங்கள் மேலே கோடு கோடாக பூசின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, லேமினேஷன் எரர். அந்த லேமினேஷன் எரர் தான் இதில் இருக்கிற ரெண்டாவது எரர். இது முன்பக்கம் மட்டும் இல்லை, பின்பக்கமும் இருக்குது. வாங்க அதையும் பார்ப்போம். நாம் பின்னாடி பக்கம் இருக்கக்கூடிய அசோக சின்னத்தை பார்க்குறதுக்கு முன்னால் இதில் இதை இந்த நாணயத்தை பற்றிய ஒரு சின்ன வரலாறுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய பீரியட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அடிக்கப்பட்டது. மெட்டல் வந்து அலுமினியமும் மெக்னீசியமும் கலந்தது. வெயிட் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு கிராமு. சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி மில்லிமீட்டர். ஷேப் வந்து நான்கு நான்கு மூலைகளை கொண்ட சதுர வடிவமானதுங்க. நான்கு மூலையும் வந்து மடிக்கப்பட்டது போல் மடிஞ்சிருக்கும் பாருங்கள். சரி வாங்க நாம் வந்து பின்னாடி பக்கத்துக்கு போவோம். பாருங்கள், இந்த அசோக சின்னமே தெரியல, அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஒரு புள்ளி புள்ளியாக அப்படியே எகிறி குதித்த மாதிரி அப்படியே வ வரட்டி எடுத்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒரு பக்கம் பள்ளமாகவும் இன்னொரு பக்கம் உப்பி இருக்கிற மாதிரியும் இருக்கும். இது வந்து ரேர் நாணயம் அப்படிங்கிறத விடவும் அந்த ரேர் நாணயத்தில் ரெண்டு வகையான எரர், ஒன்று மின்ட்டு, இன்னொன்று இந்த லேமினேஷன் எரர். இந்த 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 மூணுக்குமா சேர்த்து நாம் விலைன்னு பார்த்தோம்னா அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரிலைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலோடைய நாணயம் யூஎன்சி கண்டிஷனில் இன்றைய விலைக்கு ஐயாயிரம் ரூபா போகுதுங்க.
ஆனால் இது கொஞ்சம் பழைய காயின் தான். இருந்தாலுமே error plus mint mark error plus rare அப்படின்னும்போது இதனுடைய விலையை நாம் கணிக்கிறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. அதனால் விலையை கணிக்கிற இதை உங்கள்கிட்டே விட்டுறலாமான்னு பார்க்குறேன். இருந்தாலும் எனக்கு தோன்றியதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த நாணயத்துக்கு இந்த நாணயத்தினுடைய விலை ஒரு நல்ல நாணய சேகரிப்பாளர் கொடுத்து பெறுகின்ற விலை ஐயாயிரம் ரூபாய்க்கு இதை கண்ணை மூடிட்டு வாங்கிக்குவாங்கங்க, சரிங்களா? சரிங்க, நாம் வந்து அடுத்து அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தோட விலையை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு ஹைதராபாத் மின்ட்டில் வந்திருக்கக்கூடிய இந்த அழகான எரருக்கு விலை சொல்லணுன்னா அது நீங்கள் தான் சொல்லணும். ஆனால் உங்களுக்கு எதையுமே க கணிக்க முடியல. சரி, நானே சொல்கிறேன் விடுங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூபாயாவது இது பெறுங்க. ஐநூறுரூபா பெறக்கூடிய இந்த நான் இது மாதிரியான நாணயங்கள் உங்களுக்கு கிடச்சா எடுத்து வைங்க. எடுத்துகிட்டு உடனே வாட்ஸ்அப்பில் போடாதீங்க சார். ஏன்னா ஒன்று மட்டும் இருந்து அதில் பிரயோஜனம் இல்லை. நிறைய நார்ம நார்மல் நாணயங்களை போட்டு உங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணுறீங்க, என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறீங்க, சரிங்களா? அந்த மாதிரி போடாதீங்க. இந்த மாதிரியான எரர் நாணயங்களை சேர்த்து வைங்க. ஒரு நூறு காயின் இரநூறு காயின் சேர்த்து வச்சுட்டு என்னை கூப்பிடுங்க, சரிங்களா? அதனால் நாம் நேற்று லேட்டாகி தான் வீடியோ போட்டேன். இன்றைக்கி அது மாதிரி தான். இன்றைக்கி நேற்று ஈரோட்டை விட்டு கிளம்பி வந்துட்டேன். சொந்த ஊரை விட்டு கிளம்பி தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கி பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய தம்பிக்கோட்டைங்கிற ஊர்லேருந்து இந்த வீடியோவை போடுறேன். நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்க்க சொன்னார். என்னால் அங்கே போக முடியல, கோயிலில் இருக்கிறேன். செல்லுலேயும் சார்ஜ் தீர்ந்து போனதுனால ஒன்றும் பண்ண முடியல. எப்படியாவது அந்த செல்லுக்கு சார்ஜை போட்டு தான் அந்த நம்பர்லேருந்து அவரை கூப்பிட்டு பேசி ஆகணும். சரிங்க, நாணய விலைகள்லாம் நம்ம பார்த்தோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியான நாணயங்களை சேகரித்து வைங்க, சரிங்களா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.